அப்பா எங்க காலையில இருந்து ஆளை காணோம்.
அவரு பேப்பரும் பேனாவுமா சுத்திட்டு இருக்காரு. சரி, நாளைக்கு உனக்கு லஞ்ச்க்கு என்ன வேணும்?
அம்மா, நீங்களா பார்த்து எதை கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேம்மா.
ஏய், என்ன தப்பு பண்ண ஸ்கூல்ல?
நாளைக்கு அவளுக்கு பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு, அதான் பம்முகிறாள்.
ஆ, அப்படின்னா?
ஏய், பேரண்ட் டீச்சர் மீட்டிங்கு, அதான் மேடம் பம்முறாங்க.
என்ன நம்ம பக்கம் திரும்புது? அப்பா, உங்க கவிதை எப்படி போகுது?
ஆ, கவிதையா? தோ வரேன். வாமப்புக்கு ஒரு கவிதை எழுதியிருக்கேன், கேட்குறீங்களா?
ம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, உன் எண்ணங்களையும் எழுத்துக்களையும் என்னிடம் துப்பிவிடு, நான் துப்பி விடுகிறேன். இப்படிக்கு பேனா.
அப்பா, இந்த ஜோக்கு வேணாம்.
மா, இது ஜோக் இல்லம்மா, கவிதை.
இந்த ஜோக்கு நல்லா இருக்கே.
ஏய், என்ன கலாய்க்கிறியா? கவிதை எழுதுறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எங்க நீ ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம்.
கவிதை தானே? ஆ. வாழ்க்கையில் கவலை என்பது, வாழ்க்கையில் கவலை என்பது, வாழ்க்கையில் கவலை என்பது கருவேப்பிலை மாதிரி.
ஆ,
வேணா வச்சுக்கோ, இல்லைன்னா தூக்கி போடு.
ம்,
ஐயோ அப்பா, நான் ஒரு கவிதை சொல்றேன்ப்பா.
சொல்லு.
டாகுக்கு காலு 4, டெய்லி நான் போவேன் ஸ்கூலு, கிரிக்கெட்டுக்கு தேவை பாலு,
ஆ,
ம்.
ஆழியா ரொம்ப வாலு.
ஓ வாவ்.
எப்படி
ஏய், என்ன கவிதை எழுத ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிட்டு இருக்கீங்களா? என்ன ஃப்ரீயா விடுங்க, நானே பண்ணிப்பேன், உங்க ஹெல்ப்பே தேவையில்ல.
இவருக்கு ஹெல்ப் தானே பண்ணும். சரி பரவாயில்ல, வேற டைப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். சாப்பிடுவோம். 3 கை வச்சா சாவித்ரி. எங்க மேக்ஸ் மிஸ் பேரு காயத்ரி. அடடா, சாபுத்ரி காயத்ரி. ஆஹா, அவங்க சொல்லி தருவாங்க 1 2 3. ஆழியாவோட கவிதை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. நல்லா தான் இருக்கு. ஹெல்ப் வந்துருச்சு.
ஆழியா யாரு?
ஹெல்ப் கேட்டீங்கல்ல, ஹெல்ப் வந்துருச்சு.
ஆ, ஹெல்ப்பா? பாரு,
எடுத்துட்டு வந்திருக்கீங்களா? Follow me. அப்பா,
யார் யாரும் வந்திருக்காங்க? ஆழியா, யார் இவங்கெல்லாம்?
நீங்க தானே ஹெல்ப் கேட்டீங்க.
ஆமா,
முதல் இப்ப படிக்கவா?
முதல் ஹெல்ப் படி.
குடும்பம் என்பது பால் போல, உடனே வித்தா காசு, கெட்டு போனாலும் நிறைய யூஸு.
அதான் சார் இந்த பால் தயிர் மோர் வெண்ணெய் அதை சொன்னேன். பாப்பா நீ மேலே படி.
பால் போல வாழ்க்கைய பாலாக்காம, நெய் போல வாழ்க்கைய நேரம் கடத்தாம, பட்டர் போல இருக்கிற வாழ்க்கையை பெட்டர் ஆக்கணும்னு நினைங்க. ஏன்னா இன்னைக்கு சத்தான் நாளைக்கு பால். இப்படிக்கு கோபால்.
கோபாலா?
<laughs> That's me sir.
பாப்பா, இப்போ நம்மளது படி.
படிக்கிறேன்.
படி.
கலர் டிவியாக குடும்பம் இருந்தாலும், கண்ட்ரோல் செய்யும் ரிமோட்டாக மனைவியும் இருந்தாலும், 1000 சேனல் போல ஆசைகளும் இருந்தாலும், கேபிள் கனெக்ஷன் ஏனும் அன்பு இல்லை என்றால் சந்தோஷம் என்பதே இருக்காது.
டேய், இவங்க ரெண்டு பேரும் யாரு?
நான் பால்காரன்.
நான் கேபிள்காரன்.
என்ன அழியா இதெல்லாம்?
அது வந்து
பாப்பா, பால் காசு.
பால் காசா?
பாப்பா, கேபிள் காசு.
இங்க வாங்கல.
கவிதை எழுதுன்னு வந்தாதான் காசு தரும்னு உங்க பொண்ணு தான் சார் சொல்லிச்சு.
ஆமாம் சார்.
பை the by, கவிதை எப்படி துப்பிட்டு சொல்வாரோ?
ஒர்க் அவுட் ஆயிடும்.
சாரி பிரதர், நான் உங்க ரெண்டு பேருக்கும் கேஷ் அனுப்பிடுறேன்.
பரவாயில்ல சார்.
நீங்க கிளம்புங்க. Thanks for the கவிதை.
Thank you sir. நம்ம கவிதை கொடுத்தா சாருக்கு நிறைய கிடைக்கும்.
இந்த கவிதைக்கு 10,000 ரூபாய் கன்ஃபார்ம். நல்லா இருக்கே.
இன்னும் நைட்ல உட்காந்து எழுதிட்டு இருக்காரு. சரி படிப்போம்.
குடும்பத்தை பற்றி கவிதை கேட்டிருந்தார்கள். அவர்களிடம் நான் எப்படி சொல்வேன்? 1000 கிலோ மனதில் வேதனை இருந்தாலும் அப்படியே கரைந்துவிடும் அவள் அப்பா என்று என்னை கூப்பிடும் பொழுது. வேலை பளு எப்படி இருந்தாலும் இலகிவிடும். கோபம் வந்தாலும் குழந்தை போல பார்த்து கொள்ளும் மனைவியிடம் பேசும்போது. மொத்தத்தில் ஹைக்கூ கவிதையாக சொல்லப்போனால் குடும்பமே ஒரு ஹைக்கூ கவிதைதான். குடும்பம் பற்றி கவிதை சொல்ல மாட்டேன். காரணம், குடும்பம் என்பதே ஒரு கவிதைதான். இப்படிக்கு ராஜா.
அடடா, செம்மையா எழுதியிருக்காரே. இந்த கவிதைக்கு கன்ஃபார்ம் 10,000 பா.